காஃபி வித் கடவுள் இனி எல்லா நாளும் இனிய நாளே. 3 பக்தி தொடர்கள் எளிய தமிழில் தினமும் காலை 6 மணி முதல் 9 மணி வரை காணத் தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.
கன்னியாகுமரியில் பிரதமரின் பாதுகாப்பிற்காக வருகை தந்த கமாண்டோ படையினரை விவேகானந்தர் நினைவு பாறைக்கு செல்ல அனுமதி மறுத்து போலீசார் தடுத்து நிறுத்தியுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பிரசாதிடம் கேட்கலாம். பிரசாத், விவரங்கள் என்ன? பாதுகாப்பிற்காக வருகை தந்த கமாண்டோ படையினர் தடுத்து நிறுத்தப்பட்டதற்கான காரணம் என்ன? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். கன்னியாகுமரியில் இன்று மாலை வருகை தருகின்ற பிரதமர் மோடி அவர்கள் விவேகானந்தர் நினைவு பாறையில் இன்று முதல் 3 நாட்களுக்கு, அதாவது 2 இரவுகள் உட்பட 45 மணி நேரம் செலவிட்டு அங்கு தியானம் செய்ய இருக்கின்றார்கள். அவர் விவேகானந்தர் நினைவு பாறையில் அவர் 3 நாட்கள் செலவழிகின்ற அந்த பகுதியில் மத்திய கமாண்டோ படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கின்றார்கள். அதற்காக சென்னை அடையாறில் உள்ள மத்திய கமாண்டோ படையைச் சேர்ந்த 20 பேர் கொண்ட குழு இங்கே வந்திருக்கின்றது. அவர்கள் அவருடைய டெபுட்டி கமாண்டோ பொன்ராய் தலைமையில் வந்திருக்கின்ற இந்த குழுவினர் அவருடைய வெடிகுண்டு, அதே போன்று long range, short range pistol, AK-47 உள்ளிட்ட பல்வேறு அதிநவீன ஆயுதங்களுடன் கமாண்டோ படையினர் இங்கே வந்திருக்கிறார்கள். இவர்கள் அந்த நினைவு பாறையில் அந்த அவர் தியானம் இருக்கும் பகுதியை சுற்றிலும் பாதுகாப்பு பணியில் 24 மணி நேரமும் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கிறார்கள். அதையொட்டி அவர்கள் வாகனத்தில் இங்கு வந்து குமரிமுனையில் இறங்கிய நிலையில் அங்கிருந்து படகு குழா மூலமாக விவேகானந்தர் நினைவு பாறைக்கு செல்வதற்காக வந்தார்கள். ஆனால் படகு குழாமினுடைய முகப்பிலேயே அவர்கள் தமிழ்நாடு காவல்துறை போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். காரணம், இவர்களுக்கு மேல் உயர் அதிகாரிகளின் உத்தரவு, இவர்கள் வருகைக்கான உத்தரவு வழங்கப்படவில்லை, இவர்களை அனுமதிப்பதற்கான உத்தரவு வழங்கப்படவில்லை என்பதால் இவர்களை தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். இந்த தகவலை உயர் அதிகாரிகளுக்கு தெரிவித்து அவர்களின் அனுமதி பெற்ற பின்பே இவர்களை விவேகானந்தர் நினைவு பாறைக்கு படகில் அழைத்துச் செல்வதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்ற காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றார்கள். அதையொட்டி இந்த 20 கமாண்டோ படை வீரர்கள் தங்கள் ஆயுதங்களுடன் இங்கே காத்திருக்கின்றார்கள்.
தகவல்களுக்கு நன்றி பிரசாத்.
காஃபி வித் கடவுள் இனி எல்லா நாளும் இனிய நாளே. 3 பக்தி தொடர்கள் எளிய தமிழில் தினமும் காலை 6 மணி முதல் 9 மணி வரை காணத் தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.